Hi friends, நீண்ட வருஷத்துக்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னா சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியில் ஐபிஎல் போட்டியில் சிறப்பாக விளையாண்ட காரணத்தினால Ambati Rayudu க்கு வந்து திரும்ப இந்திய அணியில் விளையாடுவதற்கான ஒரு வாய்ப்பு வந்து கிடைச்சிது. அதுலேயும் பார்த்தீங்க அப்படின்னா நாலாவது இடத்துல வந்து Ambati Rayudu வந்து களம் இறக்குவதற்கு தான் பிசிசிஐ வந்து முடிவு பண்ணியிருந்தாங்க. இந்த நிலையில் வந்து முதல் இரண்டு ஒருநாள் போட்டியிலையுமே வந்து Ambati Rayudu சிறப்பாக விளையாடலை. ஆஸ்திரேலியா அணிக்கு எதிரான முதல் ஒரு நாள் போட்டியில் ரன் எதுவும் எடுக்காமல் அவுட் ஆயிருப்பார். ரெண்டாவது ஒரு நாள் போட்டியில் வந்து 24 ரன் அடிச்சு வந்து அவுட் ஆயிருக்காரு. கொடுத்த வாய்ப்பை வந்து தவற விட்டுக்கிட்டு வராரு. ஒரு அரை சதமாச்சும் அடிச்சிருந்தார் அப்படின்னா அடுத்தடுத்த போட்டிகளை கண்டிப்பாக வந்து வாய்ப்பு கிடைச்சிருக்கு. இப்போ வந்து அவருக்கு மூணாவது ஒரு நாள் போட்டியில் வாய்ப்பு கிடைக்குமா அப்படிங்கிறதும் வந்து கேள்விக்குறி தான். இந்த நிலையில் வந்து பந்து வீச்சு சர்ச்சையில் வந்து Ambati Rayudu சிக்கியிருக்காரு. Ambati Rayudu வை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து ஒரு பகுதி நேர பந்து வீச்சாளர். Ambati Rayudu பார்த்தீங்க அப்படின்னா T20 போட்டி மற்றும் டெஸ்ட் போட்டியில் வந்து பால் போட்டது கிடையாது. ஆனால் ஒரு நாள் போட்டி அப்படின்னு வரும்போது 20 ஓவர் வந்து அவர் வந்து இது நாள் வரைக்கும் வந்து பால் போட்டிருக்காரு. அதில் வந்து 3 விக்கெட்டையும் வந்து அவர் வந்து வீழ்த்தியிருக்காரு. இப்போ பிசிசி கொடுத்துருக்கக்கூடிய பிரச்சனை என்ன அப்படின்னா அவர் பால் போடுறதுல வந்து சந்தேகம் வந்து எழுப்பியிருக்காங்க. போட்டி நிர்வாகத்தினர் வந்து எழுப்பியிருக்காங்க. அதாவது வந்து ஐசிசி விதிமுறைப்படி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பவுலர் வந்து குறிப்பிட்ட கோணம் வந்து கையை வந்து சுழட்டி தான் பால் போடணும், த்ரோ அடிக்கிற மாதிரி வந்து பால் வந்து போடக்கூடாது அப்படிங்கிறத வந்து விதிமுறை. ஸோ அதனால் வந்து Ambati Rayudu வந்து தொடர்ந்து விளையாடுவார். அவருக்கு வந்து தடை விதிச்சிருக்காங்களா அப்படின்னா எந்த விதமான தடையும் வந்து விதிக்கல. இன்னும் ஒரு 14 நாள் வந்து கெடு கொடுத்துருக்காங்க. அந்த 14 நாளைக்குள்ளே Ambati Rayudu வந்து சோதனைக்கு உட்படுத்தி ரிசல்ட் வந்து பார்ப்பாங்க. ரிசல்ட் வர வரைக்கும் அவர் வந்து பால் போடுவதற்கு வந்து எந்த விதமான தடையுமே வந்து கிடையாது. ஒருவேளை ரிசல்ட்டில் வந்து அவர் வந்து முறையாக வந்து பால் போடலாம் அப்படின்னு வந்துச்சுன்னா தான் அவருடைய கிரிக்கெட் வாழ்க்கை எதிர்காலம் அப்படிங்கிறது வந்து பாதிக்கப்படும். ரிசல்ட் வந்து Ambati Rayudu க்கு வந்து சாதகமாக வந்துருச்சு அப்படின்னா கண்டிப்பாக தொடர்ந்து வந்து அவர் வந்து விளையாடுவார். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா பேட்டிங்லேயும் வந்து தொடர்ந்து வந்து சொதப்பிட்டு வந்துட்டு இருக்காரு. ஸோ அதனால் வந்து அடுத்தடுத்த போட்டிகளை வந்து சிறப்பாக விளையாண்டாருனா மட்டும்தான் கண்டிப்பாக வந்து உலகக்கோப்பையில் வந்து Ambati Rayudu விளையாடுவதற்கான வாய்ப்பு வந்து கிடைக்கும். ஸோ வந்து Ambati Rayudu அடுத்தடுத்த வாய்ப்பை வச்சு பயன்படுத்திக்க போறாரா அப்படிங்கிறத நம்ம வந்து பொறுத்திருந்து பார்ப்போம். இது போன்ற இன்னும் பல ஸ்போர்ட்ஸ் செய்திகளை தெரிஞ்சுக்க ரெட் கலர் பாக்ஸை கிளிக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.